ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாத பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போடுறோம், பொது தகவல்கள், இது எல்லாம் நடுவில் நம்ம லைவ் செக்ஷன் கண்டக்ட் பண்றோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த வருடம் 2025ஆம் வருடம் ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சனி பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம், குரு பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க போய் நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி தான். இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து எப்ப வருது அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்க ரீதி, அதாவது கோவில் அனுஷ்டான பஞ்சாங்க ரீதியா பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. கேது வந்து கன்னி வீட்டுல இருந்து சிம்ம வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி பாத்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி வந்து ராகு வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கும் கேது கன்னியில இருந்து சிம்ம வீட்டுக்கும் பயிற்சி ஆகுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 நாள் தான் டிஃபரன்ஸ். ஸோ பெரிய லெவல்ல நம்ம போய் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ அதனால இந்த ராகு கேது பயிற்சி வந்து பலன்கள் ஒண்ணுதான். இந்த 20 நாள் டிஃபரன்ஸ்னால பெரிய அளவு மாற்றங்கள் இருக்காது. ஸோ பொதுவாக அந்த ராகு கேதுனா யாரு? இது வந்து நிழல் கிரகம் சொல்றோம். நிழல் கிரகம், சாயா கிரகம் சொல்றோம். கிரகங்கள்லாம் கிளாக் வைஸா சுத்தும். ஆனா அந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸா சுத்தும். அப்போ திருப்பங்கள், மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது தான். ஒருத்தவங்களுக்கு ராகுவோ கேதுவோ வந்து ஆக்டிவேட் ஆகணும்னு வைங்களேன், நல்லா ஒரு மனுஷன் இருக்கான், நல்லா இருக்க மனுஷன் வந்து திடீர்னு ஒரு டவுனை சந்திப்பான். அதுக்கு காரணம் ராகு கேதுவா தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மோசமான நிலைமையில, கஷ்டப்படுற நிலைமையில இருந்து இருக்கிற வந்து திடீர்னு வந்து பணக்காரனா வந்து திடீர்னு வந்து யோகம் கிடைக்கிறது பாத்தீங்கன்னா இதுக்கு காரணமும் ராகு கேது தான். அதாவது டோட்டலா ஆப்போசிட்டா மாத்துறது, ஒரு விஷயத்த நல்லா இருக்க விஷயத்தை கெடுக்கிறதும், அதாவது கெட்டு போன விஷயத்த நல்லா மாத்துறதுக்கு கிரகம் எதுவும் பாத்தீங்கன்னா ராகு கேது தான். அப்படியே தோசை எப்படி பரட்டி போடுவோம், இப்படி இருக்கிறது இப்படி இப்படி இருக்கிறது இப்படி பரட்டி போடுறோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு விஷயத்தை பரட்டி போடுறது, மாத்தி விடுறது யாருன்னா ராகு கேது தான். ராகு கேது எப்பயுமே பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்த ஆட்சி செஞ்சுக்குவாங்க. அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வீடு சொந்த வீடு இருக்கு. ஆனா அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. அவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா எந்த வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த வீட்டை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வீட்டை வந்து அவங்க வந்து இப்ப எப்படி ஒருத்தவங்க வந்து லீஸுக்கு விடுறான்னு வச்சுக்கோங்களேன், லீஸுக்கு விடுற இடத்த அவங்களே வந்து எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான கிரகம் தான் அந்த ராகு கேது இருக்கிற இடத்த ஆட்சி செய்வாங்க. ஜோதிடத்துல ஒரு கோட்டு சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா பாம்பை பிடித்து பலன் சொல்லு அப்படின்வாங்க. பாம்பை பிடித்து என்னன்னா ராகு கேதுவை வச்சு பலன் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா ஒருத்தவங்க ஜாதகத்திலையும் ராகு கேது பெரிய லெவல்ல ரோல் பிளே பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் தான் வந்து கர்மகாரகன். ஆனா அந்த ராகு கேது பாத்தீங்கன்னா அந்த கர்ம காரியங்களை எக்ஸிக்யூட் பண்றது பாத்தீங்களா, இப்ப சனி பகவான் வந்து ஆர்டர் போட்டுருவார், இவங்க இந்த நல்லா செஞ்சிருக்காங்க, இது பாதகம் கெட்டது செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இதை எக்ஸிக்யூட் பண்ணணும்ல, இதை வந்து நடைமுறை வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கணும்ல, நம்ம செஞ்சு புண்ணியத்தை அனுபவிக்கணும் சரி, பாவங்களை அனுபவிக்கணும் சரி, அதுக்கான எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். சனி பகவான் வந்து ஆர்டர் போடுற இடத்துல இருக்கிறவர், ராகு கேது வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. சோ அதனால இந்த ராகு கேது தான் ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். செஞ்ச கர்ம வினைகளை நம்ம அனுபவிக்கிறதுக்கு காரணமான கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். 7 யுகத்திலையும் வாழ்ற ஒரே உயிரினம் எதுன்னு பாத்தீங்கன்னா சர்ப்பம் தான். அப்ப அந்த ராகு கேது ரொம்ப முக்கியம். இது வந்து ராகு கேதுவோட சின்ன இன்ட்ரோ. நம்ம ராகு கேது பேசினால இந்த உலகத்துக்கு என்ன நடக்கும், நாட்டுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி ராகு கேது குரு சனி பல பெயர்ச்சிகளை வச்சு நம்ம போட்டிருப்போம் ஒரு வீடியோ. அந்த வீடியோல தெளிவா போட்டிருப்போம். இப்ப இந்த வீடியோல வந்து 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்ப நம்ம சிம்ம ராசியை பார்ப்போம். சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க சிம்ம ராசிக்காரங்க எப்ப ராகு கேது பெயர்ச்சி போடுவீங்க அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் பயந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா 8ஆம் இடத்துக்கு சனி வராரு, அஷ்டம சனி, ராசியில ராகு கேது வராரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்துட்டு இருந்தாங்க. சில உண்மைகளும் கூட தான். நீங்க பயப்படுறதுக்கு காரணம் வந்து உண்மையான காரணம் தான். ஏன்னா ராசியில ராகு கேது வர்றதும் அவ்வளவு சிறப்பு கிடையாது, 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானத்துக்கு சனி வர்றதும் அவ்வளவு சிறப்பு கிடையாது. ஆனா 8ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்தாலும் ஒரு சில யோகங்களை உங்களுக்கு செய்வாரு அப்படின்னு சொல்லி சனி பெயர்ச்சி வீடியோல நான் சொல்லியிருப்பேன். இப்ப ராசியில கேதுவும் 7ல ராகுவும், ராசியில வந்து ஒரு 1ஆம் இடம் ராசியில கேதுவும் 7ஆம் இடத்துக்கு ராகுவும் வந்தாலும் கூட அந்த உங்களுக்கு வந்து உங்களை வந்து யாரு காப்பாத்த போறா அப்படின்னா இந்த 11ஆம் இடத்துல இருக்க குரு பகவான் வந்து இந்த சிம்மராசிக்காரங்களை காப்பாத்த போறாங்க. அதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிட்டு இருக்கிறவங்க வந்து யாராச்சும் ஒருத்தவங்க கை கொடுத்து உதவி பண்ண மாட்டாங்களான்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்போம். அந்த மாதிரியான காலகட்டம் தான் இந்த குரு பகவான் வந்து 16ஆம் இடத்துக்கு வந்து உங்களை வந்து காப்பாற்ற போறாரு. சரி, என்னெல்லாம் பண்ண போறாரு, என்ன மாதிரி பாசிட்டிவ்ஸ் இருக்கு, என்ன மாதிரி நெகட்டிவ்ஸ் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இப்ப ராசியில கேதுவும் 7ஆம் இடத்துக்கு ராகுவும் வந்த போது என்ன ஆகும் அப்படின்னா, முதல்ல ஒரு இடமாற்றம் நடக்கும். இடமாற்றம்னா வீடை மாத்துறதோ இல்ல கடையை மாத்துறதோ இல்ல வேலை பார்க்குற இடத்த மாத்துறதோ ஏதோ ஒரு இடமாற்றம் நடக்கும். அதே நேரத்துல ஃபாரின் போகலாம். ஃபாரின் போறதுக்கு முயற்சி செய்யறவங்க போகலாம். ஏன்னா ராசியில ராகு கேது வரும்போது அந்த ராகு வேற குரு வேற பார்க்க போறாரு. 8ஆம் இடத்துக்கு சனி போகும்போது அந்நிய தேசம், அதாவது குடும்பத்தை விட்டு வெளியில போயிட்டு பயணம் பண்ணி வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் யோகமான காலகட்டம் தான் சிம்மராசிக்காரவங்களுக்கு. அதனால அதுல எல்லாம் எந்த ப்ராப்ளம் கிடையாது, நல்லா இருக்க போறீங்க. நம்ம பலன் சொல்றதுக்கு முன்னாடி பரிகாரத்தை சொல்லிடுவோம். என்ன பரிகாரம் அப்படின்னா, ஒரு டயலாக் வரும் பாத்தீங்கன்னா படத்துல, இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு. இப்ப அது காலகட்டம் தான் சிம்மராசிக்காரவங்களுக்கு. ஏன்னா அஷ்டம சனி ராசியில கேது 7ஆம் இடத்துல ராகு. அப்ப நீங்க சும்மா இருந்தாலும் வம்படியா வந்து உங்களை வம்பிழுப்பாங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். யாராச்சும் வந்து நீங்க நல்லா இருக்கும் போதே உங்கள்கிட்ட வந்து ட்ரிகர் பண்ணி உங்களுக்கு சண்டை இழுக்கிறது, இல்ல உங்க வாழ்க்கையில வந்து ஏதாவது சின்ன ப்ராப்ளம் கிரியேட் பண்றது, இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அந்நியர்கள் மூலியமா. அப்ப என்ன பண்ணிக்கணும், ஒரே பரிகாரம். நீங்க வந்து என்ன பரிகாரம், இருக்கிற இடம் தெரியாம இருந்துருப்பீங்க, சைலண்டா உங்க வேலையில மட்டும் பார்த்துக்கிட்டு ரொம்ப அமைதியா யோகா பண்ணுங்க, சித்திர வழிபாடு பண்ணுங்க, இதுவே போதும். ரொம்ப சைலண்டா ஒரு வருஷம், மேக்சிமம் 1.5 வருஷம், 1ல இருந்து 1.5 வருஷம் வரைக்கும் மட்டும் இந்த சிம்மராசிக்காரவங்க இருக்கிற இடம் தெரியாம சைலண்டா இருந்துட்டீங்க அப்படின்னா இது வந்து பயந்து கிடையாது, பதுங்கி இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரிதான். ஒரு 1ல இருந்து 1.5 வருஷ காலகட்டம் மட்டும் கொஞ்சம் பதுங்கி இருங்க. அது முடிஞ்சோடனே அடுத்து நீங்க டேக் ஆஃப் தான். இந்த ராகு கேது விலகுனதுக்கு அப்புறம் சிம்மராசிக்காரவங்க கையிலே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்க லைஃப்ல ஒரு பெரிய டேக் ஆஃப் கிடைக்கும். ஆனா இந்த 1ல இருந்து 1.5 வருஷம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. சரி, பலன்களுக்குள்ள போவோம். ராகு கேது ராசியில 7ல வரும்போது என்ன நடக்கும், முதல்ல திருமணம் நடக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு ராகுவும் 7 ராசியில கேது வரும்போது கலப்பு திருமணம் சொல்ற மாதிரி காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு குரு வேற பார்க்க போறாரு. ஏழாம் இடத்தை மட்டும் குரு பார்க்காம மூணாம் இடத்தையும் பார்க்கறாரு, அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறாரு. அப்ப அவங்க கண்டிப்பா காதல் திருமணம் கைகூடும். ஆனா நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அதுல கண்டிப்பா சேர்ந்துருவீங்க. அப்ப நிறைய பேருக்கு வந்து காதல் திருமணம் நடக்கும் அப்படின்ட்டா இது வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட். இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சினால சிம்மராசிக்காரங்க நடக்கிற ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். முன்னாடி சொல்லிட்டேன் ஃபாரின் போறவங்க போகலாம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து பிளஸ் பாயிண்ட். அதே மாதிரி நிறைய விஷயத்துல ஜெயிக்க போறீங்க. ஏன்னா 11ஆம் இடத்துல குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்க ராகு வேற பார்க்க போறாரு, அந்த அஞ்சாம் இடத்துல வேற குரு பார்க்க போறாரா. நிறைய விஷயங்கள் ஜெயிக்க போறீங்க இந்த சிம்மராசிக்காரங்க. ஏன்னா வெற்றி ஸ்தானத்துல குரு வராரு. வெற்றி ஸ்தானத்துல குரு வந்து நிறைய விஷயத்துல ஜெயிக்க போறீங்க. அந்த ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரி வரும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு ஜெயிப்பீங்க. First attempt, second attempt, third attempt தான் ஜெயிப்பீங்க. ஸோ அது மாதிரி ஹார்ட் ஒர்க் போட்டீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் கொடுத்துருவீங்க. புதுசா கான்ட்ராக்ட் கிடைக்கும், அதாவது புதுசா வந்து ஒரு ஒப்பந்தம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த ராசியில கேதும் ஏழுல ராகு வரும்போது ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல புதுசா ஒரு வேலை கிடைக்கும், அது உங்களுக்கு பெனிஃபிட் ஆகும். நெகட்டிவ்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராசியில கேது வரும்போது அதிகமா உணர்ச்சி வசப்படுவோம், டென்ஷன் ஆகும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகும், நம்மளை ட்ரிகர் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள்ல நம்மளை வந்து ட்ரிகர் பண்ணுவாங்க. ஸோ அதுல எல்லாம் நம்ம ரொம்ப கவனமா இருந்துக்கிட்டோம் அப்படின்னா ராசியில வர கேது பெரிய அளவுல பாதிப்பை கொடுக்க மாட்டாங்க. அந்த அந்நிய தொடர்பு, தேவையில்லாத ஒருத்தவங்கள்ட்ட தேவையில்லாம பேசி பேசி கெட்ட பேர் வாங்கிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. சில பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வரும். ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா பிளாக் மார்க் வர்றது, பிம்பிள்ஸ் வர்றது, இது மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன ஸ்கின் ப்ராப்ளம், அது முக்கியமா ஃபேஸ்ல வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்க குழந்தைங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். குழந்தை விஷயங்கள்ல, நம்ம பிள்ளைங்க விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அந்த ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, இல்ல அவங்க மூலியமா ஏதாவது பிரச்சனைகள் வர்றது, இதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே நேரத்துல உங்களுக்கு இஎன்டி ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு காது மூக்கு தொண்டை சொல்றோம் பாத்தீங்களா, இது மாதிரி இடங்கள்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல மர்மஸ்தானம் சொல்றோம் பாத்தீங்களா, மர்மஸ்தானங்கள் அடிவயிறு மர்மஸ்தானங்கள்ல சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸோ அதுவும் சரியாயிரும். ஏன்னா குரு பார்வையில ராகு இருக்கனால ஒரு பிரச்சனை வரும், ஆனா சால்வ் ஆயிரும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கணும். ஆக மொத்தத்துல இவ்வளவு விஷயங்கள் நான் சொன்னதுல ஒரே விஷயம் தான், இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த்ல கான்சென்ட்ரேட் பண்றது சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு இதுதான் ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது. இப்படி பாத்தீங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஞாபக மறதி வரும். ராசியில கேது வரும், ஞாபக மறதி வரும். ஆனா அதே நேரத்துல இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்கும் படிப்புல. ஏன்னா குரு வந்து பார்க்க போறாருல, மூணாம் இடத்தையும் பார்க்க போறாரு, அஞ்சாம் இடத்தையும் பார்க்க போறாரு. அப்ப படிப்புல இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்கும். அதே நேரத்துல நிறைய பேர் பாத்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு வந்து வெளியூர்ல போய் போடுவாங்க, கொஞ்சம் தள்ளி போடுவாங்க. ஆனா பதவி உயர்வு கண்டிப்பா உண்டு. லைஃப்ல இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் இருக்கு சார், அதெல்லாம் எந்த அளவுக்கு நீங்க பயப்பட வேணாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லா எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணீங்க, புத்திசாலித்தனமா ஹேண்டில் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் ஜெயிப்பீங்க. வழிபாடு வேற என்ன கோயில் வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படின்னா கொடுமுடி இருக்கு பாத்தீங்களா, மும்மூர்த்தி கெஸ்ட் சொல்றது, ஒரு முறை கொடுமுடி போயிட்டு வாங்க. மற்றபடி நான் சொன்னதுதான் சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய சொல்லியிருப்பேன். சனி பேச்சு பலன்கள்ல, குரு பேச்சு பலன்கள் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த ராகு கேது பேச்சுலையும் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி இருந்துக்கணுங்கிறத சொல்லிட்டேன். இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சிம்மராசிக்காரங்க லைஃப்ல மிகப்பெரிய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் நடக்கும். ஸோ நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோவரம் புதுத்தெரு பகுதியில் வைத்தீஸ்வரா மருத்துவமனை ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ புதுக்கோட்டை அதை சுற்றி இருக்க மக்கள் வந்து உங்களுக்கு நேரில் வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி நேரில் வந்து பார்க்கணும் விருப்பம் இருக்கவங்க என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. நேரில் வர முடியாதவங்க என்னோட ஃபோன் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆன்லைன்ல உங்களோட ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுவோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.